காரணம் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்க காரணம் ஜிங்கிச்சா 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 அந்த ஜாலராக்கு மட்டும்தான் சார் நீங்க வந்து டிவி கேல இணைஞ்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் விஜய் சாருக்கும் வாழ்த்துக்கள் ஆனால் செங்கோட்டன் சார் உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு மக்கள் அவங்க ஓட்டு போட்டுதான் உங்கள எம்எல்ஏ ஆக்குனாங்க ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள் அது கேட்டுக்கணுமா இல்லையா ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா தெரு தெருவா ரோடு ரோடா மாடி குடிச டீக்கட நகைக்கட அந்த வீடு இந்த வீடு சின்ன வீடு பெரிய வீடு மாடி வீடு குடிச வீடு எல்லா வீட்டுலயும் போய் ஓட்டு கேட்டிங்க ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்கள் நாங்க தேவை நீங்க ராஜினாமா பண்ணும் போது நான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சார் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார் அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க நீங்க கேட்கும் போது நாங்க போட்டணும் நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்கள் ஆகிய நாங்க எதுக்கு இருக்கோம் இதை யாருன்னா கேப்பீங்களா கேட்க மாட்டீங்க காரணம் ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜிங்கிச்சா அந்த ஜாதராக்கு மட்டும்தான் அந்த மதிப்பு